எல்லாருக்கும் வணக்கம். பப்பாசி நடத்தும் புக் ஃபேர் ஒய்எம்சிஏ கிரவுண்ட்ஸ் நந்தனத்தில் நடக்க போகுது. எட்டாம் தேதியிலேருந்து இருபத்தொன்னாம் தேதி ஜனவரி வரைக்கும் அங்கே புக் ஃபேர் போடுறாங்க. இந்த வாட்டி முதல் வாட்டி என் புக்ஸும் அந்த புக் ஃபேரில் வைக்க போகிறோம். Stall number four three five நானூற்றி முப்பத்தஞ்சுக்கு வாங்க. என் புஸ்தகம்லாம் இருக்கும். பின்னாடி நான் சொல்கிறேன் என்னென்ன நாளைக்கு என்னாலேயே அங்கே வர முடியும். அங்கே ஒரு மணி நேரம் நான் வருவேன். நம்ம சந்திப்போம். நன்றி, வணக்கம். எல்லாருக்கும் வணக்கம். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க குழந்தைங்களுக்கு ஏதாவது ஒர்க் ஷாப் பண்ணுறீங்களான்னு. ஸோ எங்கள் டீம்லேருந்து சில்ட்ரன்ஸ் ஒர்க் ஷாப் ஒன்று அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. Age five to twelve age வைஸாக பிரிச்சுப்பாங்க. Twenty fourth of January and twenty fifth of January Hanumantha ரோட்டில் ஆர்ட்ரி அப்படிங்கிற சென்டரில் பண்ணுறாங்க. ஹாஃப் அ டே இருக்கும். நாலு செப்பரேட் பேட்சஸ். ஒரு ஒரு பேட்ச்லேயும் லிமிட்டெட் நம்பர் ஆஃப் சீட்ஸு. கீழே இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்கள், டிக்கெட் புக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். வணக்கம். மீண்டும் Money Pechu இல் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி சனிக்கிழமை உங்கள் கேள்விக்கு பதில் சொல்கிறேன். அதனால் உங்கள் கேள்வி கேட்கறதுக்கு விஷ்ணு இங்கே இருக்கான். விஷ்ணு கேள்வி கேட்பான், நான் பதில் சொல்கிறேன்.
எல்லாருக்கும் வணக்கம். வணக்கம் சார். சார், ஃபஸ்ட்டு கேள்வி வந்து வெனிசுலால என்ன நடந்துட்டு இருக்கு, இதனால க்ரூட் ஆயில் ப்ரைஸ் எப்படி எஃபெக்ட் ஆகும், க்ரூட் ஆயில் ப்ரைஸ் எஃபெக்ட் ஆகிறதுனால கமாடிட்டிஸ் எப்படி எஃபெக்ட் ஆகும், கமாடிட்டிஸ் எஃபெக்ட் ஆகிறதுனால ருபி வேல்யூ எப்படி டிப்ரிஷியேட் ஆகும், டிப்ரிஷியேட் ஆச்சுன்னா நம்மளுடைய போர்ட்ஃபோலியோ எப்படி ஹிட் ஆகும்?
வெனிசுலாவில் என்ன நடக்குதுன்னா, ட்ரம்ப் உள்ளே பூந்து அடித்து பிரசிடெண்ட்டை தூக்கிட்டு போயிட்டார்.
ம்
இனிமேல் வெனிசுலா எந்துங்கிறார் அவர்.
ம்
வெனிசுலாவில் அவர் தான் இல்லையாங்கிறது ஒன்றும் தெரியல. இன்னும் ரெண்டு அடி அடித்து எடுக்கணும்னா அடித்து எடுத்துருவார்.
ம்
அங்கே இருக்கிற ஆயிலை வந்து அவர் வந்து செவ்ரான் அண்ட் மற்ற ஆயில் கம்பெனிஸை உள்ளே விட்டு எடுக்க போகிறாரு. பட் அந்த ஆயில் நல்ல குவாலிட்டி ஆயில் கிடையாது. ஸோ அதை ரிஃபைன் பண்ணி ப்யூர் பண்ணி க்ளீன் பண்ணி வரது லோ குவாலிட்டி ஆயிலாக இருக்கும். பட் ஆனால் ஆயில் பெட்ரோல் வரும், டீசல் வரும்.
ம்
அதனால் இப்போ ஓவராலாக விலை குறையும், கச்சா எண்ணெய் விலை. ஆனால் நம்ம ரூபா நம்ம வந்து பெட்ரோல் விலையை டீசல் விலை குறைன்னு கேட்குறதுக்கு நம்ம யாருக்கும் திராணி கிடையாது.
ம்
ஸோ அதனால் நம்ம வந்து ஒன்றும் அதை அஃபெக்ட் பண்ணாது. ஆனால் சவுதி அரேபியா ரெண்டு வாட்டி அவங்களோட ப்ரைஸை இறக்கிட்டாங்க. ஸோ ப்ரைஸ் ஒன்றும் கீழே போகும். பட் மற்றபடி பார்த்தீங்கன்னா காப்பர், மற்ற மெட்டல்ஸு இதெல்லாம் விலை ஏறிட்டே இருக்குது.
ம்
இன்னும் சில்வர் வந்து இந்துஸ்தான் ஜிங்க் என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களால் ரெண்டரை லட்சத்துக்கு கீழே தான் விற்கிறோங்கிறாங்க கிலோ. ஆனால் இங்கே மார்க்கெட்டில் ஹையர் ப்ரைஸ் விற்கிறது. அப்போ ரியல் பர்ச்சேஸ் ப்ரைஸுங்கிறது டூ ஃபார்ட்டி டூ ஃபிஃப்டி தான். ஆனால் கமாடிட்டி ப்ரைஸ் ஏறிட்டுருக்கு. காப்பர் விலை ஏறுறதுனால எல்லா விலையும் ஏறும். காப்பர் நம்ம இம்போர்ட் பண்ணுற கமாடிட்டி அண்டு அதனால் ப்ரெஷர் ஏறும். அண்டு ரிலையன்ஸ் பக்கத்தில் ரெண்டு ரஷ்யன் ஆயில் டேங்கரை பார்த்ததா அமெரிக்கா சொல்கிறாங்க. ஸோ அம அந்த சாங்ஷன்ஸ் அமெரிக்க ஐநூறு பர்சன்ட் சாங்ஷன் வரப்போகிறதுன்னு சொல்கிறாங்க.
பட் நாங்கள் வாங்கவே இல்லைன்னு ஒரு சைடு சொல்லிட்டு இருக்கோம்.
அந்த அவர் சொல்லிகிட்டு இருக்கார்.
ம்
இந்தியா இப்போ போன வாரம் பிஸ்னஸ் லைனில் ஆறு மாதத்தில் ஹையஸ்ட் இந்தியா வாங்கியிருக்கு அப்படிங்கிற ரிப்போர்ட்டு பார்த்தீங்க.
ம் ம் ம்
லின்சி கிரீன்கிறவர் என்ன சொல்கிறாருன்னா, இது மாதிரி ஆளுங்க மேலே ஐநூறு பர்சன்ட் டேக்ஸ் போடணுன்னு அடுத்த வாரம் பில்லு கொண்டு வர போகிறாரு. அந்த பில்லு வந்தாலே இன்னும் இறங்கும் ரிலையன்ஸு.
ம்
பாஸ் ஆனால் ரிலையன்ஸ் அடிப்படையில் இந்தியா மேலே டேரிஃப் விழும், நம்ம மார்க்கெட் ப்ரெஷரில் இருக்கும், ருப்பி டிப்ரிஷியேட் ஆகும்.
ம் ம்
மெருசு நாட்டேன்னு நம்ம வாங்கிட்டு வந்த எண்ணெய் நம்மளுக்கு கிடைக்குமான்னு கிளாரிட்டி இல்லை.
ம்
அதனால ப்ரெஷர் பயங்கரமாக இருக்கும் மார்க்கெட்டில்.
ஸோ ப்ரெஷர் பயங்கரமாக மார்க்கெட்டில் இருக்கும் அப்படின்னா இன்னொரு ஆயிரம் பாயிண்ட் இறங்கும்னு எதிர்பார்க்கலாமா சார்?
இது பாருங்க, இண்டெக்ஸை மேனிப்புலேட் பண்ணுறாங்க.
ம்
அது யார் பண்ணுறாங்கன்னு எனக்கு தெரியாது.
ம்
ஏன்னா நீங்கள் பப்ளிக் செக்டர் பேங்க்கை வாங்கி மார்க்கெட்டை ஏற்றலைன்னா இன்னொரு ஆயிரம் பாயிண்ட் ஆல்ரெடி இறங்கியிருக்கணும்.
ம் ம்
ஸோ நீங்கள் எல்லா பப்ளிக் செக்டர் ஸ்டாக்கு கோல் இண்டியா அது இதுன்னு வாங்கி ஒரு பப்ளிக் இஷ்யூ, கோல் இண்டியாவோட சப்சிடரி பப்ளிக் இஷ்யூ போட்டு எல்லா வேலையும் நடந்துகிட்ருக்குது. இந்த பப்ளிக் செக்டர் வெளில எடுத்துட்டிங்கன்னா மார்க்கெட் இன்னும் ஆல்ரெடி ஆயிரம் பாயிண்ட் விழுந்திருக்கும். இந்த பட்ஜெட் ப பில்லு பாஸ் ஆனாச்சுன்னா மார்க்கெட் இருபத்தி மூணு இருபத்தி ரெண்டு கூட வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த பில் பாஸ் ஆகி இந்தியா மேலே டேரிஃப் வந்ததுன்னா இன்னும் ஃபாஸ்ட்டாக இறங்கும் மார்க்கெட்டு.
பட் ஐநூறு பர்சன்ட் டேரிஃப்லாம் நம்ம மார்க்கெட் தாங்குற சுச்சுவேஷன் இருக்குமா சார்?
அதான் சொல்கிறேன். இன்றைக்கி நான் ஈரோட்டில் இருக்கேன்.
ம்
ஈரோடு பக்கத்தில் கரூர், திருப்பூரில் இருக்கிறவங்களாம் என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களால் இப்போவே தாங்க முடியல அப்படிங்கிறத சொல்கிறாங்க.
ம்
Trump tariff ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க.
ஓகே. அப்போது நீங்கள் சொல்கிறது மாதிரி பார்த்தா டிஃபன் காஃபி ரேஞ்ச் கூட நம்ம ஹோல்டு பண்ணலாமோ அப்படின்ற ஒரு பயம் வருதே.
அப்படின்னு அது அது அதுதான் இத்தனை நாளாக நான் உங்கள்கிட்ட சொன்னது இதுதான். எப்போ நீங்கள் வாங்கணுமோ வாங்க மாட்டீங்க, இல்லை உங்களுக்கு திராணி இல்லை.
ம்
எப்போ வாங்கணுமோ அப்போ ஓடி போயிடுவீங்க.
ம்
எப்போ வாங்க வேண்டாமோ அப்போ வாங்கலாமா வாங்கலாமான்னு கேட்பீங்க.
ம்
எங்கே இறங்க இறங்க கன்சிடர் பண்ணுறது தான் பெட்டரு.
ம்
இன்னும் இப்போவும் டிஃபன் காஃபி ரேஞ்சிலே தான் இருக்குது. உங்களுக்கு ரொம்ப ஆசையாக இருந்ததுன்னா ஐடிசி மட்டும்தான் லஞ்சு சைஸில் வரலாமான்னு பார்த்துட்ருக்கு.
இன்னும் பார்த்துக்கிட்டு இருக்கு.
முந்நூற்றி இருபது முந்நூற்றி இருபது வந்தால் லஞ்சு தான்.
ஓகே சார். ஆனால் அந்த லெவலுக்கு இல்லை அதுக்கும் கீழே இறங்குமோன்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது.
ஏன்னா இன்னும் ஹாப்பியாக இருக்க முடியும்.
ஹாப்பியாக இருக்க வேண்டியதுதான். ஆனால் நிறைய பேர் நாங்கள் அப்படி இறங்கும்போது தான் பயப்படுறோம், அதுதான் பண்ணக்கூடாது.
ஆமாம்,
ரைட் சார். அடுத்தது வந்து இப்போ இந்த வெனிசுலா மேட்டர்லேயே Bajaj வந்து வெனிசுலாக்கு பல்சர் அண்ட் பாக்ஸர்ஸை எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. அதாவது வெனிசுலாவுடைய ஃபேவரட் பைக்ஸ்ல இது ரெண்டு சொல்கிறாங்க. இது நம்மளுடைய லிஸ்ட்டில் இருக்குது அப்படிங்கிற ஒரு ஒரு இதில்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. இது இன்னும் கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக இருக்குது.
ம்
ஃபஸ்ட்டு இது less than one percent of its total sale, so it won't affect.
ம் ம்
But பயந்து மார்க்கெட்டில் அதை அடித்தா கன்சிடர் பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு. ஏன்னா அது ஏறி ரொம்ப எக்ஸ்பென்சிவ் ரேஞ்சில் இருக்குது. இது ஒரு காரணம்.
கன்சிடர் பண்ணுறதுக்கு.
அதான் இப்போ நாங்கள் இது எப்படி பார்க்குறோன்னா, டக்குன்னு அங்கே ஸ்விங் ட்ரேட் மைண்ட் உள்ளே வருது சார். இப்போ கொடுத்துட்டு மறுபடியும் உள்ளே என்டர் ஆகலாமா அப்படின்ற ஒரு இது.
அது ட்ரை பண்ணுங்க, கொடுப்பீங்க. அது ஏறிடுச்சுன்னா கிடைக்காது.
அப்புறம் அழுவோம். ஏன்னா கல்யாண் ஜுவல்லர்ஸில் அப்படி ஒன்று ஆச்சு. ஸோ பட் கல்யாண் ஜுவல்லர்ஸ்மே, கல்யாண் ஜுவல்லர்ஸ்ன்னு டக்குன்னு இது சொன்னோன்னே, பட் கல்யாண் ஜுவல்லர்ஸ்மே வந்து கொடுத்த ரேஞ்சை விட்டு ஒன்றும் பெருசாக மூவ் ஆன மாதிரியே தெரியல சார்.
மூவாயிரம் மாதிரி தெரியல.
ஒரு ஒன்றரை வருஷம் இருக்குமா சார்?
ஒரு வருஷம் ஆயிடுச்சு.
சாலிடாக ஒரு வருஷம் இருக்கும். நீங்கள் வந்து இல்லை உஷாராயிக்கிங்க அப்படின்னு சொன்னீங்க. அப்போ வந்து ம்
அது எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன். நீங்கள் பண்ணணும்னு அவசியமே கிடையாது.
ம்
பல புத்திசாலிகள் இருக்காங்க.
ம்
அந்த புத்திசாலிகளை கேட்டு பண்ணுங்க.
ம் ஓகே சார்.
இங்கே வந்து அழாதீங்க. ம்
இப்போ இந்த வெனிசுலா அட்டாக்னால ஃபாரின் போர்ட்ஃபோலியோ இன்வெஸ்டர்ஸ் இந்தியாவை விட்டு பறக்கிறாங்க.
அதுக்கு முன்னாடியே ஓடின்னு இருந்தாங்க.
அதுக்கு முன்னாடி போயிருக்காங்க, அந்த நம்பர்ஸ் இருக்கு.
சும்மா நம்ம பேசக்கூடாது.
இதுவும் ஒரு காரணம்.
உங்கள் பா உங்கள் பாலிசி தப்ப பாலிசி அப்படின்னு ஒரு லட்சத்தி ஐம்பத்தெட்டாயிரம் கோடி ஜனவரி ஒன்றாம் தேதியே போயிடுச்சு.
ம் ம் அதான் அடுத்த அடுத்தது அதுக்கு வரேன்.
எல்லாம் போயிடுச்சு. இல்லை, ஒரு லட்சத்தி ஐம்பத்தெட்டாயிரம் கோடி ஜனவரிலேயே போயிடுச்சு.
ம் ரெண்டு வாரத்தில் ஐயாயிரத்தி நானூறு கோடி வெளியே போயிருக்கு.
போனவன் இன் அதாவது முதல் மூ ரெண்டு நாள், நீயே ரெண்டு வாரங்கிற முதல் ஜனவரி அஞ்சாம் தேதிக்குள்ளேயே மூணு நாள் ட்ரேடிங்கில் ஐயாயிரம் கோடி போயிடுச்சு.
ம் ம் ம்
நேற்று ஃபிகர்லாம் நாளைக்கு தான் வரும்.
ம்
ஆல்ரெடி ஒரு ப ஏழு எட்டாயிரம் கோடி போயிருக்கும்.
அதான் சார். இப்போ இது வந்து இந்த வெனிசுலா மேட்ரு ஒரு சைடு போயிட்டு இருக்கிறதுனால இன்னும் பெருசாக வெளியில் போகும் அப்படிங்கிறது தான் எதிர்பார்ப்பு.
உங்களுக்கும் வெனிசுலாவுக்கும் சம்பந்தம் இல்லை.
ஆனால் இந்த மாதிரியான பிரச்சனைகள் ம்
ட்ரம்ப் பாகவதர் தான் மெயின் ப்ராப்ளம். இப்போ ஹார்வர்ட் லுட்விக் என்ன சொல்கிறாருன்னா, ட்ரம்ப் என்னை கூப்பிடவே இல்லை, ஏன்னா மோடி என்னை கூப்பிட்டுருந்தாருன்னா டீல் பண்ணியிருப்பேன், மோடி என்னை கூப்பிடலங்கிறாரு.
ம்
மோடி இப்போ எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்டர் என்ன சொல்கிறாங்கன்னா, அவர் கூப்பிட்டாருங்கிறான். எது உண்மை எது பொய்ன்னு யார் சொல்கிறது?
ம்
அப்புறம் ஆப்ரேஷன் சிந்தூர் எண்ட் ஆகாமல் இருக்கும்போதே ஒயிட் ஒயிட் ஹவுஸில் லாபி பண்ணுறதுக்கு மூணு ஆளை நீங்கள் காசு கொடுத்துருக்கீங்கன்னு தெரியுது.
ம்
ட்ரம்ப் என்ன சொல்கிறாரு, பாரு இது வெளில வந்துருச்சு, நான் தான் முடிச்சு வச்சேங்கிறாரு.
ம்
ஸோ இது வந்து பேசிக்லி உங்களுக்கு ஒரு ஈகோ வார் நடக்குது. ஈகோ வார்னால திருப்பூரில் இருக்கிற மக்கள், வெஸ்டர்ன் தமிழ்நாட்டில் இருக்கிற மக்கள், ஆம்பூர் வாணியம்பாடியில் இருக்கிற மக்கள்லாம் கட்டப்படுறாங்க.
ஓகே சார், அது எங்கள் போர்ட்ஃபோலியோவும் ஹிட் பண்ணுது, அதையும் ஓப்பனாக நாங்கள் பார்க்குறோம்.
ஆமாம்,
ஓகே, அடுத்தது வந்து சார், இப்போ ஒரு சைடு எஃப்ஐஐஸ் வந்து வெளியில் போயிட்டே இருக்கிறப்போ எஸ்ஐபி வந்து மூணு வருஷமாக பார்த்தோம்னா டபுள் ஆகிட்டே இருக்குது அப்படிங்கிற, அதாவது ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் ரொம்ப டிசிப்ளின்டாக இருக்காங்க,
அதான். பட் போன வாட்டி ரொம்ப டிசிப்ளின்டாக இருக்காங்க. ஆனால் இன்னொரு செய்தி வந்தது, டிசம்பர் மாதத்தில் எட்டு பர்சன்ட் குறைஞ்சிருக்கு.
ம் ம்
என்னது எட்டு பர்சன்ட் டோட்டலாக ஈக்விட்டியில் ரீட்டைல் இன்வெஸ்டர் போடுற பணம் குறைஞ்சிருக்குன்னு. திரும்பி அது பத்து பத்து பர்சன்ட்டாக மூணு மாதம் குறைஞ்சதுன்னா அடி மார்க்கெட்டில் இன்னும் ப்ரெஷர் வரும்.
ம் ஓகே சார், அடுத்தது வந்து ஸோ மார்க்கெட்டில் ஒரு ப்ரெஷர் இருக்கும், it is much more expected than earlier அப்படிங்கிறது இப்போ நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கிட்டோம்.
ம் ஆமாம், இந்த ஐநூறு பர்சன்ட் டேக்ஸ் முடிகிற வரைக்கும் மண்டே இல்லை டிராப்ட்னா ப்ரெஷர் முடிஞ்சிருச்சு.
ம் ம்
மண்டே இன்னும் அந்த லின்சி கிரீன் ஒரு தக்கத்தை மீட்டா ஆடினார்னா மார்க்கெட் திரும்பி கொஞ்சம் விழும்.
ம் ம் ஐடிசி சார், ஐடிசி வந்து ஜனவரி ஒன்றாம் தேதி பம்பர் சார், லிட்ரலி அது வந்து ஒரு மாதிரி பயங்கர ஹாப்பியான டே.
ம் ம்
ஆனால் மார்க்கெட்டில் விழுந்த விழுந்ததுனால ஹாப்பியான டே.
ம் ஆமாம்,
ஒரு சிக்ஸ்டி ஃபைவ் வரைக்கும் வந்தது, அதுக்கப்புறம் ஃபார்ட்டி ஃபோர் கிட்ட வந்தது. அண்ட் இன்னும் விழுந்துக்கிட்டே இருக்குது. ஸோ சிகரெட் ப்ரைஸஸும் வந்து கண்ணா பின்னான்னு இன்க்ரீஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம்.
அதெல்லாம் ஒன்றும் அப்படி எழுபத்தி ரெண்டு ரூபாலாம் போகாது பண்ணா.
எழுபத் ஆ ம்
சில பேர் எழுபத்தி ரெண்டு ரூபா போகும், எண்பது ரூபா போகும்.
அப்படிலாம் மீடியாவில் நிறைய நியூஸ் பார்க்குறோம்.
அதான் அதான் புழுகிறது தானே. இப்போ மீடியாங்கிறதே ஒரு புழுகிற மீடியா ஆகிடுச்சு.
ம்
அதனால தானே கோதி மீடியான்னு நம்ம பேர் வச்சுருக்கோம்.
ம்
ஆக்சுவலாக சிகரெட் விலை நாலு ரூபா அஞ்சு ரூபா எழுதணும்.
ம் ம்
ஹை எண்டு சிகரெட்டு அறுபத்தஞ்சு ரூபா கொடுத்து ஒரு சிகரெட் தம் அடிக்கிறவன் எழுபது ரூபா கொடுத்து தம் அடிக்க மாட்டேன்னா அடிப்பான்.
ம்
லோ எண்டு சிகரெட் அப்படிலாம் ஏறாது. ரொம்ப ஏறிச்சுன்னு விலை விற்கலைன்னா கவர்மெண்ட்டே ரிவர்ஸ் பண்ணும். ஏன்னா சைனா சிகரெட் விற்க ஆரம்பிச்சிடும்.
ம்
ஸோ ஒரு ரெண்டு குவார்ட்டர் ப்ராஃபிட் அடிப்படும். அதுக்கப்புறம் மக்கள் பழகிடுவாங்க. மக்கள் லைக் பண்ணுறவன் பண்ணிகிட்ருப்பான். நம்ம கவலைப்பட வேண்டியது பக்கத்தில் இருக்கிற டீ கடையில் மக்கள் வந்து சிகரெட் வாங்காமல் இருந்தால் தான்.
ம்
போன வாரம் கூட பார்த்தா மக்கள் வாங்கி தம் அடிச்சுட்டு தான் இருந்தாங்க.
ம்
நம்ம ஆஃபீஸ் மக்களே நிறைய பேர் தம் அடிப்பாங்க அந்த இந்த டீ கடையில்.
ம் ம்
அப்படி பார்த்தீங்கன்னா நான் என் கார் அந்த பக்கமாக போச்சுன்னா அப்படி இப்படி இப்படி ஒழிஞ்சுப்பாங்க.
ஓகே சார், இது ஏன் கேட்குறேன்னா நொமுரா வந்து ஐடிசியை டவுன் கிரேட் பண்ணியிருக்கோம் அப்படி.
இப்போ நம்ம வெள்ளைக்காரனை இப்போ கேட்க வேணும். வெள்ளைக்காரனையும் ஜப்பான்காரனையும் கேட்டால் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க.
ம் இல்லை இல்லை சார், அதில் நான் போன வாரம் டிவி பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் ஒன்று வந்தது.
அப்புறம்
ஐடிசியில் தால் உள்ளே இறக்கியிருக்காங்க, பருப்பு.
அவன் பருப்பு இறக்கியிருக்கான், அவன் நெய் இறக்கி.
அதே மாதிரி ப்ரீமியம் வீட் அப்படின்னு சொல்லி ஆல்ரெடி ஆசீர்வாத் வீட் இருக்குது, அதை ப்ரீமியம் வீட்டுன்னு சொல்லி இதோட குவாலிட்டி செக் பண்ணுறதுக்கு ஏதோ கியூஆர் கோட் அப்படின்னு சொல்லி அது ஒரு சைடு, அதாவது ஒரு சைடு இந்த சிகரெட் மேட்ரு வந்துட்டு இருந்தாலும் அந்த அதர் சைடு வந்து தால் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கிறத நான் பார்த்தது, ஃபோட்டோலாம் கூட எடுத்து வச்சேன் ஆக்சுவலி ஸ்பீக்கிங். ஸோ எனக்கு டிவி பார்க்குறதே ரொம்ப குறைஞ்சிருச்சுன்றப்போ
இல்லை இல்லை நான் என்ன சொல்கிறேன், இன்னொரு ரிப்போர்ட் இருந்தான் food business ready to serve business கூட ஹண்ட்ரட் பர்சன்ட் க்ரோத் இருக்குங்கிறாங்க.
ம் ம்
So I don't worry, it's only for me.
ம்
முந்நூற்றி இருபது ரூபாயில் முந்நூற்றி நாற்பது ரூபாயில் எனக்கு பதினேழு பர்சன்ட் டிவிடெண்ட் பதினேழு ரூபா கொடுத்தானா nearly five percent dividend.
ம் ம்
Bank டெபாசிட்டில் போடுறதுக்கு பதிலாக அந்த காசை வாங்கி போட்டு போயின்னே இருக்கலாம்.
ஓகே சார், நான் ஏன் இவ்வளோ நேரம் ஐடிசி பற்றியே கேட்குறேன்னு நீங்கள் என்கிட்ட கேட்கணும் சார்.
ஏன் கேட்ட நிறைய வாங்கிட்டியா?
இல்லை, இன்னும் எவ்வளோ இறங்கும் ஒரு நம்பர் நீங்கள் வச்சுருப்பீங்கல்ல கோல்டு மாதிரி.
ஆ தெரில, ஆல்ரெடி ரொம்ப அண்டர் வேல்யூடு.
ம்
மார்க்கெட்டு ஒரு ரெண்டாயிரம் பாயிண்ட் விழுந்ததுன்னா ஒரு இருபது ரூபா விழுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
இருபது ரூபா இங்கிருந்து வாய்ப்பு.
மார்க் மார்க்கெட் மார்க்கெட் ரொம்ப விழுந்ததுன்னா இருக்குது
ம் ம் okay sir. So three hundred வரும்னு எதிர்பார்க்கலாம்.
டெஃபினட்டாக.
Okay sir, thank you sir. So I T C தான் இந்த இன்னைக்கு எவ்வளோ போகுன்றது நிறையா பேர்த்தோட கேள்வியாக இருந்தது. அந்த கேள்விக்கான பதில் கிடச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்னும் நிறைய கேள்விகள் இருக்குது சார். சிப்லா, அதாவது இந்த ருப்பி வேல்யூ டிப்ரிஷியேட் ஆகிட்டு இருக்கிறதுனால நம்மளோட ஃபார்மா ஸ்டாக்ஸ் என்ன ஆகுன்ற மாதிரி நிறைய கேள்விகள் இருக்குது.
ஒன்று கோல்டு வேல்யூ டெஃபினட்டாக ஏறும்.
அது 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 நாளைக்கு பேசுவோம் சார்.
சரி
எதனால் அப்படிங்கிறத நீங்கள் கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணால் நல்லாயிருக்கும்.
சரி, ஆனால் ஒன்று கோல்டு வேல்யூ நிச்சயமாக ஏறும்.
ஓகே, எவ்வளோ ஏறும்னு நாளைக்கு நான் கேட்டு சொல்கிறேன் உங்களுக்கு. So thank you sir.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க.
இந்த வீடியோ முடிஞ்சால் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. நன்றி, வணக்கம். எல்லாருக்கும் வணக்கம். குழந்தைங்களுக்காக ஃபைனான்சியல் லிட்ரஸி மணி ஃபார் நத்திங்னு ரெண்டாவது பார்ட்டு. அண்ட் இதில் வந்து செக் எழுதுறது எப்படி, டெபாசிட் ஸ்லிப் எழுதுறது எப்படி, பணம் எப்படி வந்தது, பார்ட்டர்லேருந்து டிமானிட்டைசேஷன் வரைக்கும் எல்லாத்தையும் கவர் பண்ணியிருக்கோம். உங்கள் குழந்தைங்க அப் டு ஏஜ் டென் டுவெல்லுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த புக்கு இப்போதைக்கு ஒரு ஸ்பெஷல் ப்ரைஸில் நானூற்றி ஐம்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம். இதை யூஸ் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். Money Pechu டாட் காம் வெப்சைட்டை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு வாரத்துக்கு நாலு ப்ரீமியம் ஆர்டிக்கலும் ஃப்ரீ ஆர்டிகல்ஸ் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சும் நாங்கள் போடுறோம். இது சப்ஸ்கிரிப்ஷன் ஒரு மாதத்துக்கு தொண்ணூற்றி ஒம்பது ரூபா தான். இங்கே சொல்கிற கான்செப்ட்ஸை கிரேட்டாக எக்ஸ்பேண்ட் பண்ணி போடுறோம். நீங்கள் படிச்சீங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நன்றி, வணக்கம். வணக்கம். குழந்தைங்களுக்காக ஒரு புஸ்தகம் லான்ச் பண்ணோம். அது ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது. யாருக்கெல்லாம் அந்த புஸ்தகம் வேணுமோ எங்கள் டீமுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். கீழே இருக்கிற நம்பர்லேயும் வெப்சைட்லேயும் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த புஸ்தகத்தை நீங்கள் வாங்கிக்கலாம். மற்ற எங்கள் புஸ்தகமும் அவைலபிள். எங்கள் வெப்சைட் மூலமாகவும் வாங்கலாம். கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் மெசேஜ் அனுப்பலாம். நன்றி, வணக்கம்.